Hello friends, welcome to Nam veetu thottam. அனைவரையும் நம் வீடு தோட்டத்துக்கு மகிழ்ச்சியுடன் வரவேற்பது நான் உங்கள் அஷித்னா.
நாங்கள் அஷித் சேஃப்.
ரெண்டு நாளாக நம் வீடு தோட்டத்தில் செம்மையாக சூப்பராக மழை பெஞ்சுது. நல்லா மழை பெஞ்சதுனால நாங்கள் விதை போட போகிறோம். என்னென்ன விதை தெரியுமா? புடலங்காய், பாவக்காய், பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் தடா முள்ளங்கி.
ரேடிஷ்.
இந்த எல்லா விதைகளையும் நாங்கள் போட போகிறோம். விதைகள் போடுறதுக்கு முன்னாடி முக்கியமாக நம்ம என்ன பார்க்கணுன்னா, விதைகள் போ விதைகள் நல்லா வளரணும்னா என்ன வேணும்? மண் வளம் நல்லா இருக்கணும். மண் வளம் நல்லா இருக்கணும்னா என்ன வேணும்? பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும். இல்லாட்டி பிளாஸ்டிக் யூஸ் பண்ணால் ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணணும். நிறையா பேர் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணால் ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் இது தப்பு பண்ணிடுறாங்க. அது என்னென்னா, நம்ம கட் பண்ணும்போது இந்த மாதிரி கட் பண்ணணும். துண்டாக கட் பண்ணிடக்கூடாது. துண்டாக கட் பண்ணால் அது ஒரு பிட்டு பா பார்ட் வந்து கீழே விழுந்துடும். இங்கே பாருங்க, நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. புடி சீஃபு புடி. இந்த மாதிரி கட் பண்ணோம். இந்த பிட்டு கீழே விழுகக்கூடாது. கீழே விழுந்தால் எப்படி இருந்தாலும் மண்ணுக்கு தான் கடைசியில் போகும். அதனால் எல்லாருமே இந்த மாதிரியே கட் பண்ணுங்க. பிளாஸ்டிக்கை ஒழிப்போம், சுற்றுச்சூழலை காப்போம்.
சுற்றுச்சூழலை காப்போம்.
நன்றி. டொன்டொடை டொடொடை டொடொடொடொ டொடொடொடொடொய்.
டடடை டட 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 டை. அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அர்ஷித் சைஃப்.
நான் உங்கள் ராடிஷ்.
அச்சச்சோ.